வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எட்டாவது வார தூண்டில் பாலம் அப்டேட் தான் சொல்ல போகிறோம். கிட்டத்தட்ட அஞ்சு அப்டேட் சொல்லியிருக்கோம். இது வந்து எட்டாவது அப்டேட்டு. ஸோ இடையில மூணு கேப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மூணு வார கேப் பார்த்தீங்கன்னா அந்த கல்குவாரியில் வந்து இவங்களுக்கு பெர்மிஷன் இல்லைனால பால பணிகள் நடைபெறாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமே பணிகள் நடக்குது. ஸோ அதனால தான் நம்ம வந்து எல்லாருமே மக்கள் எல்லாருமே கேட்டாங்க, தூண்டில் பாலம் அப்டேட்டுக்கு சொல்லுங்கள் ப்ரோ. அதனால தான் வந்தோம் இன்னைக்கு. பார்த்தா தெரியும் மற்ற நாட்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கடலுக்கு நடுவே வந்தாச்சு. நான் வீடியோக்களில் காட்டி தொடர்ந்து காட்டுறேன் பாருங்கள். கடலுக்கு நடுவே வந்தாச்சு. அப்போ அங்கே பார்த்தோன்னா தெரியும், அதை காட்டி லாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. இடையில கூட கேப் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வர ஆரம்பிச்சுட்டு ஸோ பணிகள் ரொம்பவே வேகமாக நடைபெறுது. இது எதுக்குன்னு மறுபடி மறுபடியும் கேட்குறீங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா மணப்பாடு மீனவர்களுக்காக முழுக்க முழுக்க போடுறாங்க. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா மணல் திட்டு, மணல் திட்டை உருவாக்கிட்டு இருக்கு. அதுக்காக தான் அந்த மணல் திட்டை தடுப்பதற்காக தான் இந்த தூண்டில் பாலம், அதாவது கடலில் வந்து கல்லை வந்து போடக்கூடிய பணிகள் நடைபெற்று கொண்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே பணிகள் நடக்குன்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நடுக்கடலை அங்கே காட்டு, நடுக்கடல், அதாவது அது வரை போகும், அந்த கடல் வரை போகும். அதனால தான் இந்த பால பணிகள் ரொம்ப வேகமாக நடக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இடங்கள் எல்லாமே பாறைகள் தான். நான் கரையை காட்டுறேன் பாருங்க. இந்த அதாவது இடது பக்கம் இங்கே காட்டு, வலது பக்கம் எப்படி இருக்கோ இதே மாதிரி தான் இந்த பக்கம் இடது பக்கம் காட்டு, இந்த பக்கம் உண்டு பார்த்துக்குங்க. ஆனால் இப்போ பாருங்க மணல் திட்டு எல்லாத்தையுமே இங்கே உருவாக்கிட்டு கிட்டத்தட்ட அடுத்த தனுஷ்கோடியாக கூட மணப்பாடு ஆக வாய்ப்பு உண்டு. அது எதுக்குன்னு சொல்கிறேன்னா, ஏன்னா அந்த அளவுக்கு மணலை கொண்டு வந்து போடும். வாங்க கிட்ட போய் பார்க்கலாம் மக்களே, வாங்க கிட்ட போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். புதுசாக பார்க்குற எல்லாருமே நம்ம MANAVAI LMS YouTube channel subscribe பண்ணுங்க மக்களே. இது பார்த்தீங்கன்னா உள்ள ஆறுகளை திறந்து விட்டனால பாசிகள் எல்லாமே கரை பகுதியில் ஒதுங்கியிருக்கு. உங்க எல்லாருக்குமே பார்த்தா தெரியும். அவ்வளோ பாசி கடலில் உள்ளது. கடல்ல இருந்து கரையை நோக்கி வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். நீரோட்டத்துக்கு ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கத்தை நோக்கி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலம் அடைப்பாக இருக்கனால இந்த முக்கோடை எல்லாம் வந்து அடைஞ்சிருக்கு.
மக்களே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மண், அதாவது நம்ம ஸ்டார்டிங்கில் வீடியோ போட்டிருப்போம், கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த கல்லை போடுறதுக்கு முன்னாடி இந்த பகுதிகளில் கீழே காட்டு, இந்த பகுதிகளில் மண்ணே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ மணல் திட்டு. ஸோ இப்படி தான் மணல் திட்டு வருடந்தோறும் அங்கே, அதாவது நம்ம ஆறும் கடலும் சேரக்கூடிய இடங்கள்ல வரும்போது மீனவர்கள் போட்டை கடலுக்குள்ளே கொண்டு வர ரொம்பவே பாதிப்பாகுச்சு. ஸோ அதனால தான் இந்த தூண்டில் பாலம் கேட்டிருந்தாங்க. இப்போ பாருங்க, இந்த மணல் திட்டு எல்லாமே இங்கேயே உருவாகி இருக்கு. தன்னை போல பார்த்தாலே தெரியும். பாலத்தை பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு முப்பது மீட்டர் முப்பது மீட்டருக்கு ஃபுல்லாக மண்ணை தன்னை கொண் தன்னை போலயே வந்து போட்டிருக்கு பாருங்க. இது வந்து ஓரளவு இதே நீளத்துக்கு போனால் மணப்பாடு அடுத்த தனுஷ்கோடிய மாதிரி ஆகவும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து நான் எந்த கணிப்பில் சொல்கிறேன், மற்றபடி ஒன்றும் தப்பாக நினச்சிக்கிறாங்க. உங்கள் எல்லாருமே பார்த்தா தெரியும் மண்ணை வந்து எந்த அளவுக்கு போட்டிருக்கு பாருங்க. எது இதான் மேனேஜரா? ரொம்ப தொலைவாக இருக்கு பார்த்தியா? இப்போ எவ்வளோ தொலைவாக வந்துட்டு
ஓ
மாதிரி வரும் சார்.
இதே கொஸ்டின் தான் ரொம்ப பேர் கேட்குறாங்க. வீடியோ இன்னைக்கு அவ்வளோதான் மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you so much.